காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 10. முருகனும் மூத்தோனும். தாத்தா, அப்பா, அம்மா, மாமா எல்லாரும் ரொம்பவும் பெரியவர்களாய் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, கூட பிறந்தவரும் ரொம்ப மகிமை உள்ளவர். கூட பிறந்தவர் என்றால் இவருக்கு அண்ணா கிடையாது. இவர்தான் மூத்த பிள்ளை. மூத்த பிள்ளையார் மும்மணிக்கோவை என்றே இவர் மேல் ஒரு ஸ்தோத்திரம் இருக்கிறது. பிரபஞ்சத்துக்கே முதல் குழந்தை அவர். ஜேஷ்ட ராஜா என்பது வேதமே அவருக்கு கொடுத்திருக்கிற பெயர். கணபதிதான் எல்லாருக்கும் அண்ணா. அவருக்கு தம்பிதான் உண்டு. தமையன் பெரிய ஆசாமியாயிருந்தால் அவன் பெயரை வைத்துக்கொண்டே தம்பி தடபுடல் பண்ணுவதுண்டு. இப்படியே தம்பிக்காரன் பிரமுகனாய் இருந்தாலும் தனக்கான யோகியதை இல்லாத அண்ணன்காரன் அதை காட்டி அதிகாரம் பண்ணுவதுண்டு. இங்கேயோ ஈஸ்வர புத்திரர்கள் 2 பேருமே சக்தி சாமர்த்தியங்களில் அனுகிரகத்திலும் ரொம்பவும் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் பிள்ளையாருக்கு உறவுகளை சொல்லி பெருமை காட்டும்போது தம்பியையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. பிள்ளையாருக்கு விசேஷமாக 16 பெயர்கள் உண்டு. ஷோடச நாமாக்கள் என்று சொல்வார்கள். ஷோடசம் என்றால் 16. அஷ்டோத்திர சதம் சொல்லி பூஜை பண்ண முடியாவிட்டாலும் இந்த 16 நாமாக்களையாவது சொல்ல வேண்டும். சுமுகச்ச ஏகதந்தச்ச கபிலோ கஜகர்ணக லம்போதரச்ச விகடோ விக்னராஜோ விநாயகः தூமகேதுர் கணாத்யக்ஷோ பாலச்சந்திரோ கஜானன வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜக. கடைசி பெயர் ஸ்கந்த பூர்வஜர், அதாவது ஸ்கந்தனுக்கு முன்னாடி பிறந்தவர். தம்பியை வைத்து தமையனாருக்கு பெருமை கொடுக்கும் பெயர். இப்படி இவருடைய பல உறவுக்காரர்களை பார்த்தாலும் இவர் ரொம்ப பெரிய இடத்து பிள்ளை என்று தெரியும். அதனால் அந்த பிள்ளையை நாம் மனம் குளிர்ந்து இருக்கும்படியாக பண்ண வேண்டும். அதற்கு கோபம் உண்டாகும்படியாக எதுவும் பண்ணாமல் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். மூவுலகத்தின் மூத்த குழந்தை உடைய பிரீத்தியை நாம் முக்கியமாக சம்பாதித்து விட வேண்டும். நல்ல மனஸ், அருள் உள்ளம், இரக்க குணம் உள்ள அவர் எளிதிலே திருப்தி கொண்டு விடுவார். எப்போதுமே ஆனந்தமாய் இருக்கும் அவரை நாமும் கொஞ்சம் குஷிப்படுத்திவிட்டால் அவருடைய மாதா பிதாக்களான பார்வதி பரமேஸ்வரர்களின் மனசையும் குளிர பண்ணி அவர்களிடமிருந்து சகல நலன்களையும் பெற்றுவிடலாம்.